நம்ம திருநெல்வேலி வந்து ரொம்ப உலக புகழ் வாய்ந்தது. பத்தமட பாயி, மரப்பாச்சி பொம்மைகள், பொய்க்கால் குதிரை, இதே மாதிரி கலைகளுக்கும் கைவினை பொருள்களுக்கும் உலக பிரசித்தி பெற்றதுன்னே சொல்வோம். அது எல்லாம் விற்கக்கூடிய இடமாக திருநெல்வேலி ஜங்ஷன் பகுதியில் பூம்புகார்னு இருந்தது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. எதிர் சைடில் எதிரால நம்ம கீழே நிற்கதே ஈரடுக்கு மேம்பாலத்துக்கு கீழே தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூம்புகார்னு உள்ள கைவினை பொருட்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைஞ்ச பங்களாவா மாறி போச்சு. ஒரே ஒரு சின்ன விற்பனை மையம் மட்டும்தான் இப்போ இயங்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல பல பாய்களும் பல வந்து கைவினை பொருட்களும் செய்யக்கூடிய இடமாக பின்னாடி அதனுடைய அலுவலகங்கள் இருந்து சிறப்பாக செயல்பட்டு இருந்த தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில இன்னைக்கு ஒரு பாலடைஞ்ச பங்களாவா இருக்குது. கைவினை பொருட்கள் வந்து சின்ன சின்ன குழுக்களா இருந்தாலும் அவன்தான் இந்த மண்ணின் மைந்தன். அதாவது இந்த மண்ணுக்கேற உள்ள கலைகளுக்குரிய பொருட்களை செய்யக்கூடிய அற்புதமான மக்கள். அதுவும் பார்த்து ஒவ்வொரு கைவினைஞர்கள் தன் கையாலேயே அற்புத பொருள் செய்யும் போது அது ஒரு பெரிய குறியீடாக இந்த பகுதிக்கு வருகிறது. அப்படி சிறப்பு சேர்க்கிற அந்த கைவினை பொருளுக்குள்ள இடம் வந்து இன்னைக்கு பாலடைஞ்சு கிடக்கிறதுக்கு மனசுக்கு வருத்தமாக இருக்கிறது. கைவினை பொருட்கள் செய்யக்கூடியவர்கள் வாழ்வில பல நலத்திட்டங்களை செய்கிறோம் செய்கிற இந்த அரசு இதை கருத்தில் கொண்டு இந்த கைவினை செய்யக்கூடிய இந்த இடமான இந்த இடத்தை வந்து மீண்டும் புத்துணர்வு உயிர் கொடுக்கணும். இந்த இடம் வந்து சிறப்பாக வந்து இந்த கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய ஒவ்வொருகள் வாழ்க்கையிலையும் நீங்கள் விளக்கேற்றணும். இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நம்ம சின்ன சின்ன அழகான விளக்குகள், சாமி சிலைகள், அதே போல குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மை, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் தனித்துவம் வாய்ந்த இந்த பகுதியின் பொருளாக இருந்தால் நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சி தருமோ, அதை செய்யக்கூடிய இடம் இப்படி இருந்தால் அதே மாதிரி நம்ம கஷ்டமும் படணும். இதை என்ன சொன்னேன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல அமைச்சர்கள், அதே போல இந்த பகுதியில் உள்ள அரசியல்வாதிகள், முக்கியமான எம்எல்ஏ எம்பிக்கு அனுப்புங்க. ஐயா உங்க பகுதியில் இப்படி பூம்புகார்னு சொல்லிட்டு கைவினை பொருட்கள் வாழ்வில ஒளியேற்றுற ஒரு இடம் இருக்குது, அதை மீண்டும் சரி செஞ்சு கொடுங்கன்னு நீங்க அனுப்பும் போது அவங்க பார்க்கும்போது முயற்சிகள் கண்டிப்பாக எடுப்பாங்க. இந்த பகுதிகளுக்கு எடுக்கணும். அப்படின்னா தான் இந்த வாழ்க்கையில் வரணும். நம்ம யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது. நமக்கு வேண்டியது நன்மை, நல்லதுதான். அதனால இந்த இடம், இந்த பூம்புகார்னு சொல்லக்கூடிய இந்த அற்புத இடம் வந்து மீண்டும் புத்துணர்ச்சி பெறணும். உங்களுக்காண்டி வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்லது கண்டிப்பா நடக்கும்.